ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் என்ன பலன் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத டைரக்டாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்கே இருந்தால் நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போகிறேன். சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து அசுப கிரகங்கள்லேயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தால், ஒரு மூன்று இடங்கள்ல இருந்தால் உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தால் எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்குறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்கள் கூட ப பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. இரண்டாம் இடத்துல இருந்தால் இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். மூன்றாம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். நான்காம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். ஐந்தாம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துலையோ இல்லை பதினொன்றாம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ பதினொன்றாம் இடத்துலையோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஆறு ஏழு ஆகிய இடங்கள்ல இருந்தால் தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். எட்டு உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒன்பதாம் இடம் உங்களுக்கு பாக்கிய பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் ஒன்பதாம் இடத்துல இருந்தால். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். பதினொன்றாம் இடம் கேட்கவே வேண்டாம். தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமாக இருக்கும். பன்னெண்டாம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்திக்கும் ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பார். ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியாக பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவ அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்குது. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் மூ நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பிறை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போது வீட்டிலெல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். துலாம் ராசி, தொழில் மாற்றம், வேலை மாற்றம் ஏற்படுத்துகின்ற சுக்கிர பெயர்ச்சி. என்ன சார் எப்படி சொல்கிறீங்க, எங்களுக்கு நல்லதே இல்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாங்க, இது ஒரு நல்ல விஷயம். உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படுறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சிலருக்கு சொந்தமாக, அது உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால கெடுபலன்கள் கிடையாது. உங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும்னா ஒரு வளர்ச்சியை கொடுப்பாரு. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. உங்களுடைய சுய முயற்சிக்கான பரிசோதனை நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சுய முயற்சி அப்படின்னு கேட்டால், இந்த துலாம் ராசியில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து வேலையில் இருக்கிறவங்க இப்போ வந்து சொந்தமாக தொழில் துவங்கணும், சொந்தமாக வியாபாரம் துவங்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு பரீட்சை எழுதக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுத்துடாதீங்க. இந்த டைமில் மட்டும் நீங்கள் வந்து ரெட்டை குதிரை ட்ராவல் பண்ணணும். வேலையிலையும் இருக்கணும், பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ண முயற்சி எடுக்கலாம். அதுக்குண்டான கிரவுண்ட் ஒர்க் பண்ணலாமே தவிர இன்றைக்கே வேலையை விட்டுட்டு நான் நான் இறங்கி வேலை பண்ண போ சொந்தமாக பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு இறங்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வேலையை விடாமல் உங்கள் சுய தொழிலையோ வியாபாரத்தையோ பேசிக் லெவலில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். இதை பண்ணாமல் எந்த விதமான கிரவுண்ட் ஒர்க்கும் பண்ணாமல், அடித்தளம் வேலைகள் எதுவும் பண்ணாமல் நான் நேராக போய் குதிக்க போகிறேன்னு குதிச்சிங்கன்னா அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதாவது அடிபடுறதுன்னு சொன்னது ஃபினான்ஷியலாக அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. குரு எட்டாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு, இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. வருமானத்தை குறைக்க மாட்டார், கொடுத்துருவார். ஆனால் செலவை ஜாஸ்தி கொடுப்பார். எப்படிப்பட்ட செலவாக கொடுப்பாருன்னா, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் சார்ந்த செலவுகள், உங்கள் உறவினர்களுக்கெல்லாம் உங்கள் உறவினர்கள் வகையில் ஒரு ஏழு எட்டு கல்யாணம் வரும் ஒரே நாள், ஒரே மாதத்தில், ஒரே வாரத்தில். அவங்க எல்லா கல்யாணத்துக்கும் போகணும். உங்கள் அப்பா சைடு கல்யாணத்துக்கும் போகணும், உங்கள் சைடு கல்யாணத்துக்கும் போகணும், உங்கள் மனைவி சம்ம சம்மந்தப்பட்ட உறவினர்கள் கல்யாணத்துக்கு உங்களுக்கு கூட போகாமல் இருந்துடலாம். அங்கே போகாமல் இருக்க முடியாது. அங்கே போனால் கௌரவத்துக்காக நீங்கள் கொஞ்சம் வந்து உங்கள் இதுக்கு போனால் ஒரு ஐநூறுரூவா நூறுரூவாவில் மொய் எழுதிட்டு வந்துடலாம். ஆனால் மனைவி சொந்தக்காரங்க கல்யாணத்துக்கு போனீங்கன்னா மினிமம் ஒரு ஐயாயிரரூவா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு அஃபிஷியல் சைட்லும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா அடிக்கடி லீவ் போடுவீங்க. இந்த வாரத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஜூலை ஆறுலேருந்து ஜூலை முப்பத்தி ஒன்று கேள்வி கேட்பாங்க, ஆனி ஆடியில் எவன்டா கல்யாணம் வைப்பான்னு கேட்பாங்க ஆஃபீஸில். ஆனால் நம்ம சிக்கல் நமக்கு தான் தெரியும். கல்யாணம் இருக்காது, ஆனால் காது கொத்து, சீமந்தம் இப்படிப்பட்ட செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் முதலீட்டுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது பொதுவாக ராசிநாதன் பத்தாம் இடத்துக்கு வருது. சுயமுயற்சியில் வெற்றி அடையணும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு சுயமுயற்சிக்கு வெற்றி கிடைக்காது. அடுத்த மாதம்தான் அந்த வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் தீவிரமாக இருந்தால் மட்டுமே தான் சமாளிக்க முடியும். உத்தியோக ரீதியாக சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் நான் ஆல்ரெடி வேலை இல்லாமல் உட்காந்துருக்கேன். சில பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொல்கிறீங்க எங்களுக்கு நடக்கலை, எங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கோம் சார்னா இப்போ அந்த வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு இழந்த வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். சக பணியாளர்களின் அதிருப்தியிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு தொழில் முறையில் சில மாற்றங்கள் நிகழும். அதே சமயம் உத்தியோக ரீதியான எதிர்ப்புகள், தொழில் ரீதியான எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு மாற்றங்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு மந்தத்தன்மை ஏற்படுத்துவாங்க. ஸோ இதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பலருக்கு வேலை இழப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால உங்கள் வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கு சில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் உடம்பு ஆரோக்கிய விஷயத்திலும் பாதிப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் இடம் சுகஸ்தானத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால வீட்டில் விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. அதுக்காகவும் செலவு ஏற்படும். பொருட்களின் மீது கவனம் இல்லைன்னா பொருள் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் பரிகாரம் இல்லையா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஒவ்வொரு சிவன் கோயிலையும் இருக்கக்கூடிய பைரவர். கோயில் வாசலில் உள்ளே நுழைஞ்சிங்கன்னா வலதுகை பக்கம் ஓரத்தில் பைரவர் சன்னதின்னு தனியாக இருக்கும். அந்த கோயிலுடைய மொத்த சாவியும் ஒவ்வொரு நாள் நான் ராத்திரியும் இந்த பைரவர் சன்னதியில் வச்சு பூஜை பண்ணிட்டு தான் அவருக்கு நிவேதனம் பண்ணிட்டு தான் ஸோ கதவை பூட்டுவாங்க. கோபுர கதவையே பூட்டுவாங்க.
ஏன் அப்படின்னா அந்த கோயிலுக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே காவல் தெய்வமாக அந்த பைரவர் இருப்பார். அதனால் அந்த பைரவர் வழிபாடு செய்வது சிறப்பு. அதுவும் அஷ்டம தேய்பிறை அஷ்டமி அன்று அந்த பைரவரை வழிபட்டு வருவதன் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு தேவையற்ற வேலை இழப்புகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளலாம். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதல், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.